கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 1:28, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். தேவதூதன் மரியாளின் வீட்டில் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்று சொல்லி அவளை வாழ்த்துகிறான். கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து நடக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நோக்கி இந்த வார்த்தை வருகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் எந்த வழிகளிலெல்லாம் பிரயோஜனமாக இருக்க முடியும் என்று ஆண்டவரிடத்துல கேளுங்கள். அவர் உங்களை என்ன நோக்கத்தோடு சிருஷ்டித்தார் என்றும் எதற்காக உங்களை ரட்சித்தார் என்றும் அவரிடத்தில் கேளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் கொண்டிருக்கிற திட்டமும் நோக்கமும் என்ன என்பதை ஆண்டவர் உங்களோடு கூட தனிப்பட்ட விதத்தில் பேசுவார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற தீர்மானித்திருக்கிறீர்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றுதான் அழைக்கிறார். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான ஸ்திரீகள் இருந்தபோதும் கர்த்தர் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படி தாழ்மையுள்ள மரியாளை தேர்ந்தெடுத்தார். அவள் ஒரு குமாரனை பெற்று அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட்டாள். இரட்சகரை இந்த உலகத்தில் கொண்டு வருவதற்கு அந்த நாட்களில் தேவன் மரியாளை பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு மரியாளைப் போல உங்கள் வாழ்க்கையை கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் ஒப்பு கொடுத்து அவரை நோக்கி ஜெபியுங்கள். அவள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்காக கடவது என்றாள். அதே விதமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொண்டிருக்கிற திட்டத்திற்கு உங்களை பூரணமாக ஒப்பு கொடுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். இந்த வருஷத்தை முடிப்பதற்கு இன்னும் 9 நாட்களே உள்ளது. ஆகவே அன்றாட வேலைகளை ஒதுக்கி வைத்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார். தம்முடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பார். நீங்களும் மகிழுவீர்கள். அவருடைய நோக்கத்தை கண்டு கொள்வீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறீரே. எங்கள் குடும்பங்களுக்கென்று முன்குறித்து வைத்த காரியங்கள் நாங்கள் இன்னும் சுதந்திரிக்கலப்பா. ஆண்டவரே, நீர் குறித்தவைகள் எங்கள் குடும்பங்களில் நடக்கட்டும் அப்பா. நீர் செய்ய நினைத்தது தடைப்படாத ஆண்டவரே. எங்கள் நினைவுகளை காட்டிலும் உம்முடைய நினைவுகள் எப்பொழுதும் உயர்ந்ததாக இருக்கிறது. ஆண்டவரே, எங்களை குறித்து நீர் வைத்திருக்கிற நினைவுகளை அறிந்து கொள்ள ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்முடைய திட்டங்களை கண்டு கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக. நினைப்பதற்கும் மேலான நன்மைகளை ஆண்டவரே நீர் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளை குறித்து நாங்கள் நினைப்பதற்கு மேலாக, எங்கள் பிசினஸை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைப்பதற்கு மேலாக ஆண்டவரே நீர் அதற்கு அதிகமாக எங்களுக்கு செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நினைவுகள் எப்பொழுதும் உயர்ந்ததாக இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.